ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய முன்னாள் வீரர் ஒருவர் csk அணியின் கேப்டனான ruturaj gaikwad அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. ruturaj gaikwad அவர்கள் தற்போது ஆட்டம் முடிஞ்ச பிறகு பேசக்கூடிய வார்த்தைகள் சகித்து கொள்ளக்கூடிய அளவில் இல்லை அப்படின்னு அவங்க விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். csk மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா csk பேட்ஸ்மேன்கள் தொடர்ந்து சொதப்பியதன் காரணத்தினால அணி ஒரு மோசமான தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அணியில் கேப்டனான ruturaj gaikwad அவர்கள் மட்டும் நம்பிக்கையாக விளையாடி 44 பந்தில் 7 பவுண்டரி 1 சிக்ஸர் அப்படின்னு 63 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. தேவையான நேரத்தில் விக்கெட்டை இழக்காமல் அவங்க நிதானமாக விளையாடி அணியை சரிவில் இருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அவங்க அவுட்டான பிறகு ரவீந்திர jadeja நிதானமாக விளையாடினாங்க. அதே போல் மகேந்திர சிங் dhoni அவர்களோடு இணைந்து ஆட்டத்தை கடைசி வரைக்கும் அவங்க கொண்டு போனாங்க. அதுலேயும் 19வது ஓவரில் துஷார் தேஷ்பாண்டே ஓவரில் dhoni அடித்த சிக்ஸ், அதே போல் ரவீந்திர jadeja கடைசி பந்தில் அடித்த சிக்ஸ் காரணமாக csk அணிக்கு கடைசி ஓவரில் வெற்றிக்கு 20 ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சு. அந்த கடைசி ஓவரை பார்த்தீங்கன்னா சந்தீப் சர்மா அவர்கள் வீசினாங்க. அவங்க ஏற்கனவே சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஒரு ஓவருக்கு 19 ரன்கள் தேவை அப்படின்ற நிலைமையில dhoni அவர்களை வச்சு அவங்க கட்டுப்படுத்தி போட்டியை வெற்றி பெற்று கொடுத்தாங்க. அதே போல் நேற்றைய போட்டியில் விஜய்சங்கர் அவர்கள் மீதும் அதிகமான நம்பிக்கை வச்சு அவங்கள முன்வரிசையில் இறக்கி விட்டாங்க. ஆனால் அவங்களும் சொதப்புனாங்க. அதே போல் ராகுல் திரிபாதி அவர்கள் மிக மோசமான ஆட்டத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. திரிபாதி, தூபே, விஜய்சங்கர் போன்ற பேட்ஸ்மேன்கள் தற்போது ஃபார்மில் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுமே csk மேனேஜ்மெண்ட் தற்போது அவங்கள தக்க வச்சு கொண்டிருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா மனோஜ் திவாரி அவர்கள் பேசியிருக்காங்க. தொடர்ந்து அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது csk கேப்டனாக இருக்கக்கூடிய ruturaj gaikwad அவர்கள் மிகவும் ஒரு மோசமான அணித்தலைவராக வந்து இருக்காங்க. அவங்க ஆட்டத்தை பற்றி சீரியஸாக நினைப்பதே கிடையாது. அவங்க வெறும் 50 ரன்களில் தானே தோற்றோம் அப்படின்னு rcb அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்க. அவருடைய மனநிலை எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய வார்த்தையை வந்து காட்டுது. அவங்க சகிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு பேசுகிறாங்க. தொடர்ச்சியான ஒரு தோல்வியை அவங்களால ஒப்பிக்கொள்ள முடியாமல் ஒரு பிடிவாதக்காரராக வந்து இருக்காங்க. csk மேனேஜ்மெண்ட் செய்யும் தவறையும் ruturaj gaikwad அவர்கள் செய்யக்கூடிய தவறையும் ruturaj gaikwad அவர்கள் ஒற்றுக்கொள்ளாமலே இருக்காங்க. தற்போது அணியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நிலைமையில் ruturaj gaikwad கிடையாது. அதிலும் dhoni அவர்கள் தொடர்பான விஷயத்தில் தற்போது ruturaj gaikwad அவர்கள் எந்த ஒரு முடிவையுமே எடுக்காமல் இருக்காங்க. dhoni ஃபார்மில் இல்லை அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். dhoni அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க மேலும் ஒரு டாப் ஆர்டரில் வந்து களமிறங்கி அவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை தற்போது csk மேனேஜ்மெண்ட் கிட்டையும் dhoni கிட்டையும் பேச முடியாத ஒரு நிலைமையில தற்போது ruturaj gaikwad இருக்காங்க. இதனால தான் வெற்றி பெற வாய்ப்பு இருந்துமே கூட அடுத்தடுத்து 2 போட்டிகளில் csk அணி மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதே ஒரு மனநிலைமையில ruturaj gaikwad CSKக்கு தொடர்ந்து கேப்டனாக நீடிச்சாங்க அப்படின்னா இந்த சீசன் முடியும் போது csk தான் கடைசி இடத்துல, அதாவது 10வது இடத்துல டேபிளில் இடம் பிடிப்பாங்க அப்படின்னும் தற்போது இந்திய முன்னாள் வீரரான மனோஜ் திவாரி அவர்கள் பார்த்தீங்கன்னா csk அணி கேப்டனான ruturaj gaikwad அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. இதுதான் தற்போது csk ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.